ஓல்டு நம்பருங்க, நியூ நம்பருங்க, அப்பார்ட்மெண்ட் பேரை கேட்கான். அப்பாப்பா, நான் நாய்ப்படாத பாடுபட்டுட்டேன். மக்களே, இதை பார்க்க யாராவது அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தினா பெரிய உபகாரமாக இருக்கும். ஒருக்கா கூடி சொல்லட்டா? பாயிண்ட் நம்பர் 1, தெருக்களுக்கு ஒரே பேரை வச்சக்கூடாது. பாயிண்ட் நம்பர் 2, போர்டில் தெருக்க பேரு மாஞ்சு போயிருக்க கூடாது. பாயிண்ட் நம்பர் 3, எல்லாரும் வீட்டு நம்பரை தீர்ச்சையாயிட்டு வலுதா எழுதி போடணும். இப்போ இவ்வளோதான். வணக்கம். அணைச்சிடலாம். அப்பாடா, ஃபேஸ்புக்கில் செம்மையாக பேசிட்டேன். கடவுளே, இதுக்கும் ஒருவாடு லைக்ஸ் போடுன்னா நம்மளால் இந்த நாடு திருந்தினா வேண்டானா இருக்கி. மற்றவன் எந்திக்கிறதுக்குள்ளே இந்த கோட்டையும் கண்ணடையும் அவன் பேக்கில் வச்சணும். இல்லைன்னா ஒரு மாதிரி முழிப்பான். இந்த வீடியோவை மற்ற ஃபோட்டோ ஸ்டுடியோவில் கொடுத்தா நல்ல இணக்கமாக எடிட் பண்ணி கொடுப்பான்னு நினைக்கேன். ஆனால் எவ்வளோ பைசா கேட்பான்னு தெரியலையே. பார்க்கட்டு. ஃபஸ்ட்டு கிளாஸ் டே. இப்படி பகல் பூரா நல்லா உறங்கிக்கிட்டு ராத்திரி எவனையும் உறங்க விடாத. டேய் குந்தாணி, நான் இன்னைக்கு இங்கே கிடத்த மாட்டேன் கேட்டியா? ஏதான் ஒரு நல்ல லாட்ஜ் எடுத்து கட்டையை சாய்க்க போகிறேன். நான் உறங்கி ஒருவாடு நாளாச்சுல. நீ உறங்கதை பார்க்கும்போ பொறாமையா இருக்கல. லே, இன்னைக்கு எனக்கு நைட் டியூட்டி, காலத்தை தான் வருவேண்ணா.
சரி சித்தப்பா.